அடியே, நான் வர்ற வரைக்கும் பண்ணையை விட்டு போயிடாத. புளிய மரம் சரியான போடு போட்டிருக்கு. குரங்கு வேற குறுக்கு மறுக்க அலையுது, கவனமா பாத்துக்க.
சரியா? சொல்லுமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கமா. அப்புறம் நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அடியே,
என்னடி, எங்க அம்மா வீட்டுக்கு தான் விட மாட்டீங்க, போன் கூட பேசக்கூடாதா?
நேத்து தானடி உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்.
ஆ சொல்லுமா. அப்புறம்
இனிமே காது கேட்காது.
என்னடா இது?
குரங்கு வேலையை பார்த்துச்சுரோய்.
குரங்கு வர வரைக்கும் என்னடா பண்ணீங்க?
அவ எங்கடா பேச விட்டா? போய் கேளு.
என்னடி இது? உங்ககிட்ட என்னடி சொன்னேன்?
ஐயோ, அப்புறம் பேசுறமா.
இனிமே நீ அம்மா கூட பேசலாம் வேண்டாம், ஒரேடியா அம்மா வீட்டுக்கு போயிரு.